உங்கள் வார்த்தைகள் சக்தி வாய்ந்த கருவிகள். அவை பாலங்களை கட்டலாம், சாம்ராஜ்யங்களை உருவாக்கலாம். ஆனால் அதே வார்த்தைகள் தவறாக பயன்படுத்தப்பட்டால் உங்கள் ஆன்மாவின் அஸ்திவாரத்தையே அரித்துவிடும் கண்ணுக்குத் தெரியாத அமிலமாக மாறும். ஒவ்வொரு நாளும் நீங்கள் உங்கள் சக்தியை ஒரு சொட்டு விடாமல் உறிஞ்சும் உரையாடல்களில் ஈடுபடுகிறீர்கள். இது தற்செயலாக நடப்பதில்லை. இது ஒரு மனோபாவப் பொறி. இந்த வீடியோவில் உங்கள் மன வலிமையை திருடும் அந்த ஏழு உரையாடல்களை நாம் அடையாளம் காணப்போகிறோம். இது வெறும் பட்டியல் அல்ல. இது ஒரு விழிப்புணர்வு. இதை உணரும் ஒரு சதவீத ஆண்களின் கூட்டத்தில் நீங்கள் சேரத் தயாராக இருந்தால் தொடர்ந்து பாருங்கள். நீங்கள் இந்த தவறை செய்கிறீர்களா என்பதை இப்போதே கருத்துக்களில் பதிவிடுங்கள். நாம் தகவல் யுகத்தில் வாழ்கிறோம். சமூக ஊடகங்கள், இருபத்தி நான்கு மணி நேர செய்திச் சுழற்சிகள், முடிவில்லாத அறிவிப்புகள் என நமது கவனம் தொடர்ந்து சிதறடிக்கப்படுகிறது. இந்த இரைச்சல் ஒரு ஆணை பலவீனப்படுத்துகிறது. இது அவனது கவனத்தை குறைக்கிறது, அவனது மன உறுதியை சோதிக்கிறது, மேலும் அவனை எதிர்வினையாற்றும் நிலையில் வைக்கிறது. உண்மையான சக்தி என்பது அமைதியிலிருந்து பிறக்கிறது, கட்டுப்பாட்டிலிருந்து வருகிறது. ஆனால் இந்த நவீன உலகம் புகார் கூறுவதையும் வதந்தி பேசுவதையும் தேவையில்லாத விவாதங்களில் ஈடுபடுவதையும் இயல்பானதாக மாற்றியுள்ளது. இது ஒரு தொற்று நோய் போல. இந்த சூழலில்தான் ஸ்டோயிசிசம் ஒரு கவசமாக மாறுகிறது. இது பழங்கால தத்துவம் மட்டுமல்ல, இன்றைய இரைச்சலான உலகில் உங்கள் மன அமைதியை பாதுகாக்கும் ஒரு நவீன உத்தி. உங்கள் சக்தியை மீட்டெடுப்பதற்கான முதல் படி அது எங்கே வீணாகிறது என்பதை அறிவதுதான். முதல் உரையாடல், வதந்தியும் அவதூறும். இது மிகவும் நயவஞ்சகமான ஆற்றல் திருடன். மற்றவர்களின் வாழ்க்கையைப் பற்றி பேசுவது, அவர்களின் தவறுகளை அலசுவது, அவர்களின் தோல்விகளைக் கொண்டாடுவது ஒரு தற்காலிக உயர்வை தரலாம். அது உங்களை உயர்ந்தவராக உணர வைக்கும் ஒரு மாயையை உருவாக்குகிறது. ஆனால் உண்மையில் என்ன நடக்கிறது? உங்கள் விலைமதிப்பற்ற மன ஆற்றலை உங்கள் கட்டுப்பாட்டில் இல்லாத ஒரு விஷயத்தில் முதலீடு செய்கிறீர்கள். ஒவ்வொரு முறையும் நீங்கள் வதந்தி பேசும்போது உங்கள் சொந்த இலக்குகளிலிருந்தும் உங்கள் சொந்த முன்னேற்றத்திலிருந்தும் கவனத்தை திருப்புகிறீர்கள். ஒரு ஸ்டோயிக் இதை அறிவார். அவரது கவனம் உள்நோக்கி இருக்கும். அவர் தனது சொந்த செயல்களை மேம்படுத்துவதில் மட்டுமே அக்கறை காட்டுவார். மற்றவர்களின் நாடகங்கள் அவருக்கு ஒரு பொருட்டல்ல. அவர் ஒரு பார்வையாளர், பங்கேற்பாளர் அல்ல. இதுதான் வலிமையான ஆணிற்கும் பலவீனமான ஆணிற்கும் உள்ள முதல் வித்தியாசம். உங்கள் கவனம் எங்கு செல்கிறதோ அங்கேதான் உங்கள் சக்தி பாய்கிறது.
வதந்தி பேசுவது ஒரு பழக்கம். இது ஒரு சமூக பசை போல தோன்றலாம், ஆனால் அது ஒரு நச்சுப்பசை. அது உங்களை கீழ்நிலையான அதிர்வெண்ணில் பிணைக்கிறது. மார்கஸ் அரேலியஸ் கூறுவார், உங்கள் மனதில் என்ன இருக்கிறது என்பதில் அதிக கவனம் செலுத்துங்கள். நீங்கள் மற்றவர்களின் தவறுகளைப் பற்றி சிந்திக்கும்போது உங்கள் மனதில் குப்பைகளை நிரப்புகிறீர்கள். இந்த மனக்குப்பை உங்கள் படைப்பாற்றலை அழிக்கிறது, உங்கள் நேர்மறை எண்ணங்களை நசுக்குகிறது. உண்மையான சக்தி வாய்ந்த மனிதர்கள் மற்றவர்களைப் பற்றி பேசுவதில்லை. அவர்கள் யோசனைகளைப் பற்றி பேசுகிறார்கள். அவர்கள் திட்டங்களைப் பற்றி பேசுகிறார்கள். அவர்கள் எதிர்காலத்தைப் பற்றி பேசுகிறார்கள். நீங்கள் அடுத்த முறை ஒரு வதந்தி உரையாடலில் சிக்கிக் கொண்டால் அமைதியாக இருங்கள் அல்லது உரையாடலின் திசையை மாற்ற முயற்சி செய்யுங்கள். உங்கள் மௌனம் உங்கள் பலத்தின் வெளிப்பாடாக இருக்கும். அது நான் இந்த விளையாட்டில் பங்கேற்க மாட்டேன் என்று சொல்லும் ஒரு அறிக்கை. வதந்திகளிலிருந்து விலகி இருப்பது எப்படி? முதல் படி சுய விழிப்புணர்வு. நீங்கள் எப்போது, யாருடன், ஏன் வதந்தி பேசுகிறீர்கள் என்பதை கவனியுங்கள். இது பெரும்பாலும் பாதுகாப்பின்மை அல்லது சலிப்பிலிருந்து வருகிறது. அந்த உணர்வுகளை ஆக்கப்பூர்வமான வழிகளில் கையாளக் கற்றுக்கொள்ளுங்கள். இரண்டாவதாக, உங்கள் வட்டத்தை கவனமாக தேர்ந்தெடுக்கவும். உங்களைச் சுற்றி வதந்தி பேசுபவர்கள் இருந்தால் அவர்களிடமிருந்து மெதுவாக விலகிச் செல்லுங்கள் அல்லது உங்கள் எல்லைகளை தெளிவாக வரையறுங்கள். உங்கள் மனநலம்தான் உங்கள் முன்னுரிமை. மூன்றாவதாக, உங்கள் வாழ்க்கையை சுவாரஸ்யமானதாக ஆக்குங்கள். உங்களுக்கு பெரிய இலக்குகள் மற்றும் ஆர்வங்கள் இருக்கும்போது மற்றவர்களின் சிறிய வாழ்க்கையைப் பற்றி பேச உங்களுக்கு நேரம் இருக்காது. உங்கள் ஆற்றலை உங்கள் சொந்த சாம்ராஜ்யத்தை கட்டுவதில் செலுத்துங்கள், மற்றவர்களின் குடிசைகளைப் பற்றி விமர்சிப்பதில் அல்ல. இரண்டாவது உரையாடல் தொடர்ந்து புகார் கூறுதல். இது ஒரு மனநச்சு. ஒவ்வொரு முறையும் நீங்கள் உங்கள் வேலை, உங்கள் உறவுகள், அரசாங்கம் அல்லது வானிலை பற்றி புகார் கூறும்போது நீங்கள் ஒரு பாதிக்கப்பட்டவரின் பாத்திரத்தை ஏற்றுக்கொள்கிறீர்கள். வாழ்க்கை எனக்கு எதிராக இருக்கிறது, நான் சக்தியற்றவன் என்று உங்கள் ஆழ்மனதிற்கு ஒரு செய்தியை அனுப்புகிறீர்கள். இது உங்கள் சக்தியை மெதுவாக அரிக்கும் ஒரு அமிலம். புகார் கூறுவது ஒரு தற்காலிக ஆறுதலை தரலாம், மற்றவர்களிடமிருந்து அனுதாபத்தை பெறலாம். ஆனால் நீண்ட காலத்திற்கு அது உங்களை ஒரு பலவீனமான, செயலற்ற மனிதனாக மாற்றுகிறது. ஒரு ஸ்டோயிக் புகார் கூறுவதற்கு பதிலாக தீர்வுகளை தேடுவார். அவரால் மாற்ற முடியாத விஷயங்களை அவர் ஏற்றுக்கொள்வார். அவரால் மாற்றக்கூடிய விஷயங்களில் தனது முழு ஆற்றலையும் செலுத்துவார். இதுதான் அமோர் ஃபாட்டி அல்லது விதியை நேசித்தல் என்ற ஸ்டோயிக் கொள்கையின் சாராம்சம்.
புகார் கூறுவது ஒரு தொற்று நோய். நீங்கள் ஒரு புகார் கூறுபவருடன் இருக்கும்போது நீங்களும் புகார் கூறத் தொடங்குவதை கவனித்திருக்கிறீர்களா? எதிர்மறை ஆற்றல் பரவக்கூடியது. இது ஒரு மன வைரஸ். உண்மையான தலைவர்கள் புகார் கூறுவதில்லை. அவர்கள் பொறுப்பேற்கிறார்கள். அவர்கள் சவால்களை வாய்ப்புகளாக பார்க்கிறார்கள். அவர்கள் பிரச்சனைகளைப் பற்றி பேசுவதற்கு பதிலாக சாத்தியக்கூறுகளைப் பற்றி பேசுகிறார்கள். உங்கள் உரையாடல்களில் இருந்து முடியாது, சிரமம், நியாயமில்லை போன்ற வார்த்தைகளை நீக்குங்கள். அதற்கு பதிலாக எப்படி முடியும், என்ன தீர்வு, இதில் என்ன வாய்ப்பு இருக்கிறது என்று கேளுங்கள். இந்த சிறிய மொழி மாற்றம் உங்கள் மனோபாவத்தில் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். நீங்கள் பாதிக்கப்பட்டவர் அல்ல, நீங்கள் ஒரு போராளி என்பதை நினைவில் கொள்ளுங்கள். புகார் கூறும் பழக்கத்தை எப்படி உடைப்பது? ஒரு புகார் விரதம் இருங்கள். ஒரு முழு நாளுக்கு எதை பற்றியும் புகார் கூறமாட்டேன் என்று முடிவு செய்யுங்கள். இது எவ்வளவு கடினம் என்பதை நீங்கள் உணரும்போது ஆச்சரியப்படுவீர்கள். உங்கள் மனதில் எழும் ஒவ்வொரு புகார் எண்ணத்தையும் கவனியுங்கள். அதை ஒரு நேர்மறையான அல்லது செயலூக்கமுள்ள எண்ணமாக மாற்ற முயற்சி செய்யுங்கள். உதாரணமாக, போக்குவரத்து நெரிசல் அதிகமாக உள்ளது என்று நினைப்பதற்கு பதிலாக, இந்த நேரத்தில் ஒரு நல்ல பாட்காஸ்ட் கேட்க எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்துள்ளது என்று நினையுங்கள். மேலும் நன்றியுணர்வை பயிற்சி செய்யுங்கள். ஒவ்வொரு நாளும் நீங்கள் நன்றியுள்ள மூன்று விஷயங்களை எழுதுங்கள். உங்கள் கவனம் பிரச்சனைகளிலிருந்து தீர்வுகளுக்கும் பற்றாக்குறையிலிருந்து செழிப்புக்கும் மாறும். இது உங்கள் சக்தியை மீட்டெடுக்கும் ஒரு சக்தி வாய்ந்த பயிற்சி. ஸ்டோயிக் தத்துவஞானி எபிக்டெட்டஸ் ஒருமுறை கூறினார், நம்மை தொந்தரவு செய்வது விஷயங்கள் அல்ல, மாறாக அந்த விஷயங்களைப் பற்றிய நமது கருத்துக்கள்தான். புகார் கூறுதல் என்பது விஷயங்களைப் பற்றிய நமது எதிர்மறையான கருத்தின் வெளிப்பாடு. வானிலை மோசமாக இருக்கலாம், பொருளாதாரம் மந்தமாக இருக்கலாம், இவை உங்கள் கட்டுப்பாட்டில் இல்லை. ஆனால் அதை பற்றி புகார் கூறி உங்கள் ஆற்றலை வீணாக்குவதா அல்லது அதை ஏற்றுக்கொண்டு உங்கள் கட்டுப்பாட்டில் உள்ள விஷயங்களில் கவனம் செலுத்துவதா என்பது உங்கள் கையில் உள்ளது. வலிமையான ஆண்கள் தங்கள் ஆற்றலை வீணாக்குவதில்லை. அவர்கள் அதை புத்திசாலித்தனமாக முதலீடு செய்கிறார்கள். புகார் கூறுவது ஒரு மோசமான முதலீடு. அது எந்த வருமானத்தையும் தராது. அது உங்கள் மன அமைதியை மட்டுமே திருடும். மூன்றாவது உரையாடல், அங்கீகாரத்தை தேடுதல். நான் செய்தது சரியாக இருக்கிறதா? உங்களுக்கு இது பிடித்திருக்கிறதா? நான் போதுமான அளவு நல்லவனா? இந்த வகையான கேள்விகள் உங்கள் சக்தியை மற்றவர்களின் கைகளில் கொடுக்கும் சங்கிலிகள்.
நீங்கள் உங்கள் செயல்களுக்கு வெளிப்புற சரிபார்ப்பை தேடும்போது உங்கள் சுயமதிப்பை மற்றவர்களின் கருத்துக்களுக்கு அடமானம் வைக்கிறீர்கள். இது ஒரு ஆபத்தான விளையாட்டு, ஏனென்றால் மற்றவர்களின் கருத்துக்கள் நிலையற்றவை. இன்று உங்களை பாராட்டுபவர்கள் நாளை உங்களை தூற்றலாம். ஒரு ஸ்டோயிக் தனது மதிப்பை உள்ளிருந்து பெறுகிறார். அவரது செயல்கள் சரியானவை மற்றும் நேர்மையானவை என்றால் அதுவே அவருக்கு போதுமானது. மற்றவர்களின் பாராட்டு ஒரு போனஸ், தேவையில்லை. இதுதான் உண்மையான சுதந்திரம். சமூக ஊடகங்கள் இந்த அங்கீகாரத் தேடலை ஒரு போதையாக மாற்றியுள்ளன. லைக்குகள், கமெண்ட்டுகள், ஷேர்கள் ஆகியவை நவீன கால கைதட்டல்கள். ஆனால் இந்த கைத்தட்டல்களுக்குப் பின்னால் உங்கள் சுயமதிப்பை ஒரு அல்காரிதத்திற்கு தாரை வார்க்கிறீர்கள். உங்கள் பதிவிற்கு போதுமான லைக்குகள் வரவில்லை என்றால் நீங்கள் சோர்ந்து போகிறீர்கள். இது ஒரு முடிவற்ற சுழற்சி. இந்த பொறியில் இருந்து விடுபடுங்கள். உங்கள் செயல்களைப் பற்றி பேசாதீர்கள், உங்கள் செயல்கள் பேசட்டும். நீங்கள் ஒரு வேலையை சிறப்பாகச் செய்யும்போது அதை அமைதியாகச் செய்யுங்கள். அதன் தரம் தனக்காக பேசும். நீங்கள் ஒருவருக்கு உதவி செய்யும் போது அதை உலகுக்கு அறிவிக்காதீர்கள். அந்த செயலின் திருப்தியே உங்கள் வெகுமதி. உண்மையான தன்னம்பிக்கை அமைதியானது. பாதுகாப்பின்மைதான் சத்தமாக இருக்கும். உங்கள் உள் மதிப்பீட்டு அமைப்பை உருவாக்குவது எப்படி? முதலாவதாக, உங்கள் சொந்த விழுமியங்களை வரையறுங்கள். நேர்மை, தைரியம், ஒழுக்கம், கருணை, உங்களுக்கு எது முக்கியம்? உங்கள் செயல்கள் இந்த விழுமியங்களுடன் ஒத்துப்போகும்போது நீங்கள் டூ என்ஹியனாக நன்றாக உணர்வீர்கள். இரண்டாவதாக, ஒரு உள் ஸ்கோர் கார்டை வைத்திருங்கள். நாளின் முடிவில் இன்று நான் எனது விழுமியங்களின்படி வாழ்ந்தேனா என்று உங்களையே கேட்டுக்கொள்ளுங்கள். இதுதான் உண்மையான அளவுகோல், மற்றவர்களின் கருத்துக்கள் அல்ல. மூன்றாவதாக, தனிமையை ஏற்றுக்கொள்ளுங்கள். தனியாக நேரத்தை செலவிடும்போது உங்கள் சொந்த எண்ணங்கள் மற்றும் உணர்வுகளுடன் நீங்கள் விடிஎச்யூ நெருக்கமாகிறீர்கள். இது வெளிப்புற இரைச்சலிலிருந்து விடுபட்டு உங்கள் உள் குரலை கேட்க உதவுகிறது. அங்கீகாரம் தேடுவதை நிறுத்துங்கள். மதிக்கப்படத் தொடங்குங்கள். அங்கீகாரம் தேடுவது உங்கள் வாழ்க்கையின் கட்டுப்பாட்டு அறையின் சாவியை இன்னொருவரிடம் கொடுப்பதைப் போன்றது. அவர்கள் உங்கள் உணர்ச்சிகளை, உங்கள் மனநிலையை, உங்கள் முடிவுகளை கட்டுப்படுத்த முடியும். நீங்கள் ஒருபோதும் உண்மையான சுதந்திரத்தை உணர முடியாது. ஒரு ஸ்டோயிக் தனது மனதை ஒரு கோட்டையாக பார்க்கிறார். அந்த கோட்டையின் வாயில்களை அவர் கட்டுப்படுத்துகிறார். எந்த எண்ணங்கள் உள்ளே வரலாம், எவை வெளியே நிற்க வேண்டும் என்பதை அவரே தீர்மானிக்கிறார். மற்றவர்களின் கருத்துக்கள் வாயிலுக்கு வெளியே நிற்கலாம். அவர் அவற்றை கவனிக்கலாம். ஆனால் அவற்றை உள்ளே அனுமதிக்க வேண்டிய அவசியமில்லை. உங்கள் மனக்கோட்டையின் தளபதி நீங்கள்தான். அந்த அதிகாரத்தை யாரிடமும் விட்டுவிடாதீர்கள். உங்கள் மதிப்பு உங்கள் செயல்களில் உள்ளது, மற்றவர்களின் கைதட்டல்களில் அல்ல.
நான்காவது உரையாடல், அற்ப விஷயங்களுக்காக விவாதிப்பது. அரசியல், விளையாட்டு அல்லது ஒரு திரைப்படத்தின் சிறு அம்சம் பற்றிய ஆன்லைன் விவாதங்களில் நீங்கள் எவ்வளவு மணிநேரம் செலவழித்திருக்கிறீர்கள்? இந்த விவாதங்களில் நீங்கள் எப்போதாவது வென்றிருக்கிறீர்களா? ஒருவேளை. ஆனால் உண்மையான கேள்வி என்னவென்றால், அந்த வெற்றிக்கு நீங்கள் கொடுத்த விலை என்ன? உங்கள் மன ஆற்றல், உங்கள் கவனம், உங்கள் நேரம் இவை அனைத்தும் விலைமதிப்பற்றவை. அவற்றை அற்பமான விவாதங்களில் செலவிடுவது தங்கத்தை சேற்றில் வீசுவதற்கு சமம். ஒரு வலிமையான மனிதன் தனது போர்க்களங்களை தேர்ந்தெடுக்கிறான். எல்லா போர்களும் போராடத் தகுந்தவை அல்ல. பெரும்பாலானவை வெறும் கவனச் சிதறல்கள். அமைதியாக இருப்பது, ஒரு விவாதத்திலிருந்து விலகிச் செல்வது பலவீனத்தின் அடையாளம் அல்ல. அது உங்கள் ஆற்றலை எங்கு முதலீடு செய்வது என்பதை அறிந்த ஒரு புத்திசாலியின் அடையாளம். சரியாக இருக்க வேண்டும் என்ற ஈகோ உந்துதல்தான் பல தேவையற்ற விவாதங்களுக்கு காரணம். உங்கள் கருத்தை நிரூபிக்க வேண்டும், மற்றவர் தவறு என்று காட்ட வேண்டும் என்ற எண்ணம் உங்கள் மன அமைதியை குலைக்கிறது. ஸ்டோயிசிசம் நமக்கு கற்பிப்பது என்னவென்றால், நமது ஈகோவை விட நமது அமைதி முக்கியமானது. நீங்கள் ஒரு விவாதத்தில் நுழையும் முன் உங்களையே கேட்டுக்கொள்ளுங்கள், இந்த உரையாடலின் நோக்கம் என்ன? இது எனது வாழ்க்கையை மேம்படுத்துமா? இது ஒரு நேர்மறையான விளைவைக் கொண்டிருக்குமா? பெரும்பாலான நேரங்களில் பதில் இல்லை என்பதாகவே இருக்கும். புன்னகைத்து தலையசைத்து அந்த உரையாடலை விட்டு வெளியேறுவது ஒரு சக்தி வாய்ந்த உத்தி. உங்கள் மன ஆற்றலை உங்கள் இலக்குகளுக்காக சேமித்து வையுங்கள். ஒரு முட்டாளுடன் விவாதித்து புத்திசாலி என்பதை நிரூபிப்பதை விட அமைதியாக இருந்து புத்திசாலியாக இருப்பதே மேல். விவாதங்களைத் தவிர்ப்பது என்பது உங்கள் கருத்துக்களைக் கொண்டிருக்கக் கூடாது என்று அர்த்தமல்ல. உங்கள் நம்பிக்கைகளில் நீங்கள் உறுதியாக இருக்கலாம், ஆனால் அவற்றை எல்லாரிடமும் எல்லா நேரங்களிலும் நிரூபிக்க வேண்டிய அவசியமில்லை. உங்கள் செயல்கள் உங்கள் நம்பிக்கைகளை வெளிப்படுத்தட்டும். ஒரு விவாதம் ஆக்கப்பூர்வமானதாக இருந்தால், இரு தரப்பினரும் கற்றுக்கொள்ளத் தயாராக இருந்தால் அதில் பங்கேற்பதில் தவறில்லை. ஆனால் அது ஈகோக்களின் மோதலாக மாறும்போது அதிலிருந்து விலகிவிடுவதே புத்திசாலித்தனம். இது ஒரு விளையாட்டு. அந்த விளையாட்டை விளையாட மறுப்பதே வெற்றி. உங்கள் கவனத்தை நீங்கள் கட்டுப்படுத்தும்போது உங்கள் வாழ்க்கையை நீங்கள் கட்டுப்படுத்துகிறீர்கள். அற்பமான விவாதங்கள் உங்கள் கவனத்தை திருடும் திருடர்கள். அவர்களை அனுமதிக்காதீர்கள். இணையம் இந்த வகையான விவாதங்களுக்கான ஒரு இனப்பெருக்க தளமாக மாறியுள்ளது. அனாமதேயத்தின் பின்னால் ஒளிந்து கொண்டு மக்கள் தங்கள் மோசமான பக்கத்தை காட்டுகிறார்கள். கருத்துப் பிரிவுகளில் சண்டையிடுவது உங்கள் ஆற்றலை ஒரு கருந்துளையில் கொட்டுவதைப் போன்றது.
அது ஒருபோதும் முடிவடையாது. அது உங்களை சோர்வடையச் செய்யும். ஒரு ஸ்டோயிக் போர் வீரன் தனது வாளை புத்திசாலித்தனமாக பயன்படுத்துவான். அவன் அதை ஒவ்வொரு தெருச் சண்டைக்கும் வெளியே எடுக்க மாட்டான். உங்கள் மனமும் ஒரு வாள் போன்றது. அதை கூர்மையாக, சுத்தமாக, முக்கியமான போர்களுக்கு தயாராக வைத்திருங்கள். அற்பமான சண்டைகளில் அதை மழுங்கடிக்காதீர்கள். சரியாக இருப்பதை விட அமைதியாக இருப்பதை நான் தேர்வு செய்கிறேன் என்ற மந்திரத்தை மீண்டும் மீண்டும் சொல்லுங்கள். இது உங்கள் வாழ்க்கையை மாற்றும். ஐந்தாவது உரையாடல், எதிர்காலத்தைப் பற்றிய கற்பனையான கவலைகள். அப்படி நடந்தால் என்ன செய்வது? இது தவறாகிவிட்டால் என்ன செய்வது? இந்த வகையான எண்ணங்கள் உங்கள் மனதின் திரையில் பயங்கரமான திரைப்படங்களை ஓட்டுகின்றன. இந்த திரைப்படங்கள் ஒருபோதும் நடக்காத நிகழ்வுகளைப் பற்றியவை. ஆனால் அவை உருவாக்கும் உணர்ச்சிகள், பயம், பதட்டம், மன அழுத்தம் மிகவும் உண்மையானவை. இது உங்கள் ஆற்றலை நிகழ்காலத்திலிருந்து திருடி ஒரு கற்பனையான இருண்ட எதிர்காலத்தில் வீணாக்குகிறது. ஸ்டோய்சிசம் நிகழ்காலத்தில் வாழ்வதன் முக்கியத்துவத்தை வலியுறுத்துகிறது. கடந்த காலம் முடிந்துவிட்டது, எதிர்காலம் நிச்சயமற்றது. நம்மிடம் இருப்பது இந்த தருணம் மட்டுமே. உங்கள் முழு கவனத்தையும் முழு ஆற்றலையும் இந்த தருணத்தில் நீங்கள் செய்ய வேண்டிய செயலில் செலுத்தும் போது கவலைக்கு இடம் இருக்காது. கவலைப்படுவது ஒரு ராக்கிங் சேரில் உட்கார்ந்து கொண்டு வேகமாக ஆடுவது போன்றது. அது உங்களுக்கு ஏதோ செய்வதைப் போன்ற ஒரு உணர்வை கொடுக்கும். ஆனால் நீங்கள் எங்கும் செல்ல மாட்டீர்கள். இது ஒரு செயலற்ற செயல்பாடு. இது உங்கள் மன ஆற்றலை எரித்து உங்களை சோர்வடையச் செய்கிறது. ஆனால் எந்த தீர்வையும் தருவதில்லை. ஒரு ஸ்டோயிக் கவலைப்படுவதற்கு பதிலாக தயாராகிறார். அவர் ப்ரீ மெடிடேத்தியோ மாலோரும் அல்லது தீமைகளை முன்கூட்டியே சிந்தித்துப் பார்த்தல் என்ற பயிற்சியை செய்கிறார். அதாவது மிக மோசமான சூழ்நிலையை அவர் கற்பனை செய்து பார்க்கிறார். ஆனால் அத்துடன் அவர் நின்று விடுவதில்லை. அந்த சூழ்நிலையை எப்படி சமாளிப்பது, அதிலிருந்து எப்படி மீள்வது என்பதற்கான திட்டத்தையும் அவர் உருவாக்குகிறார். இது கவலையை செயலூக்கமுள்ள தயாரிப்பாக மாற்றுகிறது. உதாரணமாக, ஒரு முக்கியமான வேலை நேர்காணலுக்குச் செல்லும்போது நான் தேர்வாகாவிட்டால் என்ன செய்வது என்று கவலைப்படுவதற்கு பதிலாக ஒரு ஸ்டோயிக் சிந்திப்பார். சரி, நான் தேர்வாகவில்லை என்றால் அது உலகின் முடிவு அல்ல. நான் மற்ற நிறுவனங்களுக்கு விண்ணப்பிப்பேன். எனது திறமைகளை மேம்படுத்திக் கொள்ள இந்த அனுபவத்தை பயன்படுத்துவேன். எனது பதில்களை செம்மைப்படுத்துவேன். இது பயத்தை நீக்கி கட்டுப்பாட்டு உணர்வை கொடுக்கிறது. நீங்கள் மோசமான சூழ்நிலைக்கு தயாராக இருக்கும்போது அது உங்களை ஆச்சரியப்படுத்த முடியாது. அது அதன் சக்தியை இழந்து விடுகிறது. கவலை என்பது அறியாமை மற்றும் தயாரிப்பின்மையின் குழந்தை. அறிவும் தயாரிப்பும் கவலையின் எதிரிகள்.
இந்த மனப்பழக்கத்தை எப்படி வளர்ப்பது? ஒவ்வொரு நாளும் உங்கள் மனதில் ஒரு கவலை எழும்போது அதை கவனியுங்கள். அதை எதிர்த்து போராடாதீர்கள். அதற்கு பதிலாக இந்த கேள்வியை கேளுங்கள். இது எனது கட்டுப்பாட்டில் உள்ளதா? பதில் இல்லை என்றால், உதாரணமாக பங்குச் சந்தையின் ஏற்ற இறக்கம், அதை ஏற்றுக்கொண்டு உங்கள் கவனத்தை வேறு திசைக்கு திருப்புங்கள். பதில் ஆம் என்றால், உதாரணமாக ஒரு பரீட்சைக்கு படிப்பது, கவலைப்படுவதை நிறுத்திவிட்டு ஒரு சிறிய ஆக்கப்பூர்வமான படியை எடுங்கள். ஒரு பக்கத்தை படியுங்கள். ஒரு திட்டத்தை உருவாக்குங்கள். செயல்பாடு கவலையை விரட்டும். நிகழ்காலத்தில் கவனம் செலுத்துங்கள். உங்கள் சுவாசம், நீங்கள் செய்யும் வேலை, உங்களைச் சுற்றியுள்ள உலகம். இந்த தருணத்தில் உங்கள் சக்தியை நிலைநிறுத்துங்கள். செனேகா எழுதினார், நாம் உண்மையில் இருப்பதை விட கற்பனையில் அதிகம் துன்பப்படுகிறோம். இது ஒரு ஆழமான உண்மை. நமது பெரும்பாலான அச்சங்கள் நிழல்கள், உண்மையான அசுரர்கள் அல்ல. எதிர்காலத்தைப் பற்றிய உரையாடல்களில் ஈடுபடுவது இந்த நிழல்களுக்கு உணவளிப்பதைப் போன்றது. அவை பெரிதாகவும் பயங்கரமாகவும் வளர்கின்றன. அந்த உரையாடலை நிறுத்துங்கள். உங்கள் மனதின் திரையில் ஓடும் பயங்கரமான திரைப்படத்தை அணைத்துவிட்டு நிகழ்காலம் என்ற அழகான ஆவணப்படத்தை பாருங்கள். உங்கள் சக்தி இங்கே இப்போது உள்ளது. அதை ஒருபோதும் வராத நாளைக்காக வீணாக்காதீர்கள். இதுதான் மன அமைதிக்கான ஸ்டோயிக் ரகசியம். ஆறாவது உரையாடல். ஒவ்வொரு செயலையும் நியாயப்படுத்துதல் மற்றும் பாதுகாத்தல். நீங்கள் ஒரு முடிவை எடுத்த பிறகு அதை மற்றவர்களிடம் விளக்க வேண்டிய கட்டாயத்தை உணர்கிறீர்களா? உங்கள் தேர்வுகளைப் பற்றி நீங்கள் தொடர்ந்து பேசுகிறீர்களா? மற்றவர்கள் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று நம்புகிறீர்களா? இது பாதுகாப்பின்மையின் ஒரு தெளிவான அடையாளம். இது உங்கள் சொந்த தீர்ப்பின் மீது உங்களுக்கு நம்பிக்கை இல்லை என்பதை காட்டுகிறது. ஒரு உண்மையிலேயே தன்னம்பிக்கையுள்ள மனிதன் தனது முடிவுகளைப் பற்றி ஆரவாரம் செய்வதில்லை. அவன் அவற்றை எடுக்கிறான், அவற்றின் விளைவுகளுடன் வாழ்கிறான். அவனது செயல்கள் அவனுக்காக பேசும். அவனுக்கு வெளிப்புற ஒப்புதல் தேவையில்லை. அவன் தனது சொந்த மதிப்பீட்டு அமைப்பைக் கொண்டுள்ளான். நீங்கள் உங்களை நியாயப்படுத்தும்போது உங்கள் அதிகாரத்தை விட்டுக் கொடுக்கிறீர்கள். நீங்கள் மற்றவர்களை நீதிபதிகளாகவும் உங்களை குற்றவாளியாகவும் நிலைநிறுத்துகிறீர்கள். நான் தாமதமாக வந்தேன் ஏனென்றால் போக்குவரத்து, அல்லது நான் அந்த வேலையை முடிக்கவில்லை ஏனென்றால். இந்த ஏனென்றால் என்ற வார்த்தை உங்கள் சக்தியை குறைக்கிறது. அதற்கு பதிலாக பொறுப்பேற்பது எப்படி இருக்கும்? நான் தாமதமாக வந்ததற்கு மன்னிக்கவும். நான் அந்த வேலையை முடிக்கவில்லை. நான் அதை நாளை காலைக்குள் முடித்து விடுவேன். இது நேரடியானது, நேர்மையானது, சக்தி வாய்ந்தது. இது உங்கள் செயல்களுக்கு நீங்கள் பொறுப்பேற்கிறீர்கள் என்பதை காட்டுகிறது. மக்கள் விளக்கங்களை விரும்புவதில்லை, அவர்கள் பொறுப்பை மதிக்கிறார்கள்.
இந்த பழக்கம் பெரும்பாலும் விமர்சனத்திற்கு டெஹான் பயத்திலிருந்து வருகிறது. மற்றவர்கள் உங்களை தவறாக நினைத்து விடுவார்களோ என்ற பயத்தில் நீங்கள் முன்கூட்டியே உங்களை பாதுகாக்க முயற்சிக்கிறீர்கள். ஆனால் ஸ்டோயிசிசம் நமக்கு கற்பிப்பது என்னவென்றால், மற்றவர்களின் கருத்துக்கள் நமது கட்டுப்பாட்டில் இல்லை. அவர்கள் உங்களைப் பற்றி என்ன நினைக்கிறார்கள் என்பது அவர்களின் விஷயம். உங்கள் கட்டுப்பாட்டில் இருப்பது உங்கள் செயல்களும் உங்கள் நேர்மையும் மட்டுமே. உங்கள் நோக்கங்கள் தூய்மையாக இருக்கும் வரை, உங்கள் செயல்கள் உங்கள் விழுமியங்களுடன் ஒத்துப்போகும் வரை நீங்கள் யாருக்கும் விளக்கம் அளிக்க வேண்டியதில்லை. உங்கள் அமைதி உங்கள் பதிலாக இருக்கட்டும். உங்கள் முடிவுகள் உங்கள் அறிக்கையாக இருக்கட்டும். இந்த மனோபாவத்தை வளர்ப்பது எளிதல்ல. அது பயிற்சி தேவை. அடுத்த முறை நீங்கள் ஒரு முடிவை எடுக்கும்போது அதை யாருக்கும் விளக்காமல் இருக்க முயற்சி செய்யுங்கள். அது சங்கடமாக இருக்கலாம். மற்றவர்கள் உங்களை கேள்வி கேட்கலாம். ஆனால் உங்கள் முடிவில் உறுதியாக நில்லுங்கள். இது நான் எடுத்த முடிவு என்று அமைதியாகச் சொல்லுங்கள். காலப்போக்கில் மக்கள் உங்கள் அமைதியான தன்னம்பிக்கையை மதிக்க கற்றுக்கொள்வார்கள். அவர்கள் உங்களிடம் தேவையற்ற கேள்விகளை கேட்பதை நிறுத்துவார்கள். ஏனென்றால் உங்கள் செயல்கள் உங்கள் வார்த்தைகளை விட சத்தமாக பேசும் என்பதை அவர்கள் அறிவார்கள். இதுதான் அமைதியான அதிகாரத்தின் சாரம். மார்கஸ் அரேலியஸ் தனது நாட்குறிப்பில் தனக்குத்தானே எழுதினார், இனி ஒரு நல்ல மனிதன் எப்படி இருக்க வேண்டும் என்று விவாதிப்பதில் நேரத்தை வீணாக்காதே, ஒரு நல்ல மனிதனாக இரு. இது இந்த புள்ளிக்கு மிகவும் பொருத்தமானது. உங்கள் தத்துவங்களை, உங்கள் நியாயங்களை, உங்கள் காரணங்களை விளக்குவதை நிறுத்துங்கள். அவற்றை வாழுங்கள். உங்கள் குணம்தான் உங்கள் சிறந்த வாதம். நீங்கள் ஏன் ஒரு குறிப்பிட்ட பாதையை தேர்ந்தெடுத்தீர்கள் என்பதை நூறு வார்த்தைகளில் விளக்குவதை விட அந்த பாதையில் உறுதியாக நடப்பதே அதிக சக்தி வாய்ந்தது. உங்கள் செயல்களின் அமைதி உங்கள் வார்த்தைகளின் இரைச்சலை விட அதிகமாக பேசும். ஏழாவது மற்றும் இறுதி உரையாடல், நச்சுத்தனமான எதிர்மறையுடன் ஈடுபடுதல். சிலர் மேகங்களைப் போன்றவர்கள். அவர்கள் நகர்ந்து செல்லும்போது நாள் பிரகாசமாகிறது. இந்த நபர்கள் ஆற்றல் காட்டேரிகள். அவர்கள் எப்போதும் புகார் கூறுகிறார்கள், மற்றவர்களை குறை கூறுகிறார்கள், எல்லாவற்றிலும் எதிர்மறையை காண்கிறார்கள். அவர்களுடன் ஒரு சில நிமிடங்கள் செலவழித்தாலே நீங்கள் சோர்வாகவும் மனச்சோர்வாகவும் உணர்வீர்கள். இந்த வகையான உரையாடல்களில் ஈடுபடுவது மனரீதியாக விஷம் அருந்துவதற்கு சமம். இது உங்கள் நேர்மறை கண்ணோட்டத்தை பாதிக்கிறது, உங்கள் லட்சியங்களை குறைக்கிறது, உங்கள் கனவுகளை கொல்கிறது. ஒரு ஸ்டோயிக் தனது மனதை ஒரு புனிதமான இடமாக, ஒரு உள்கோட்டையாக பாதுகாக்கிறார். அவர் நச்சுத்தன்மையை உள்ளே அனுமதிப்பதில்லை.
இந்த நபர்களை அடையாளம் காண்பது முதல் படி. அவர்கள் பெரும்பாலும் தங்களை பாதிக்கப்பட்டவர்களாக காட்டிக்கொள்வார்கள். அவர்களின் பிரச்சினைகளுக்கு எப்போதும் வேறு யாராவதுதான் காரணமாக இருப்பார்கள். அவர்கள் தீர்வுகளை தேடுவதில்லை, அனுதாபத்தை மட்டுமே தேடுகிறார்கள். நீங்கள் ஒரு தீர்வை கூறினால் அவர்கள் ஏன் அது வேலை செய்யாது என்பதற்கு நூறு காரணங்களை கூறுவார்கள். அவர்களுடன் விவாதிப்பதில் அர்த்தமில்லை. அவர்களின் எதிர்மறையை சரி செய்ய முயற்சிப்பதும் வீண். உங்களால் ஒருவரை மாற்ற முடியாது, ஆனால் உங்கள் ஆற்றலை பாதுகாக்க நீங்கள் உங்களை மாற்றிக்கொள்ளலாம். இந்த ஆற்றல் காட்டேரிகளிடமிருந்து உங்களை பாதுகாத்துக் கொள்வது எப்படி? முதல் மற்றும் சிறந்த வழி அவர்களை உங்கள் வாழ்க்கையிலிருந்து அகற்றுவது. இது கடுமையாக தோன்றலாம், ஆனால் உங்கள் மன அமைதி மிகவும் மதிப்பு வாய்ந்தது. அது சாத்தியமில்லை என்றால், உதாரணமாக ஒரு குடும்ப உறுப்பினர் அல்லது சக ஊழியர், உங்கள் தொடர்புகளை குறைத்து எல்லைகளை அமைக்கவும். அவர்களின் எதிர்மறை உரையாடல்களில் நீங்கள் உணர்ச்சி பூர்வமாக முதலீடு செய்யாதீர்கள். ஒரு கல்லை போல இருங்கள். அவர்கள் பேசட்டும், ஆனால் அவர்களின் வார்த்தைகள் உங்களை தாக்க அனுமதிக்காதீர்கள். சாம்பல் பாறை முறை, கிரே ராக் மெத்தட் என்று ஒரு உத்தி உள்ளது. அதாவது நீங்கள் மிகவும் சலிப்பானவராகவும் ஆர்வமற்றவராகவும் நடந்து கொள்வது. அவர்கள் உங்களிடமிருந்து எந்த உணர்ச்சி பூர்வமான பட்டிக்கிரியை பெறாதபோது அவர்கள் சலித்துப் போய் வேறு ஒருவரை தேடிச் செல்வார்கள். அவர்களின் எதிர்மறையில் நீங்கள் பங்கெடுக்க வேண்டியதில்லை. அவர்கள் புகார் கூறத் தொடங்கும்போது அது கடினமாக இருந்திருக்க வேண்டும் என்று உணர்ச்சியற்ற முறையில் கூறிவிட்டு உரையாடலின் தலைப்பை மாற்றவும், அல்லது நான் இப்போது செல்ல வேண்டும் என்று கூறி விலகிச் செல்லுங்கள். நீங்கள் முரட்டுத்தனமாக இருக்க வேண்டியதில்லை, ஆனால் நீங்கள் உறுதியாக இருக்க வேண்டும். உங்கள் மன ஆற்றல் ஒரு வரையறுக்கப்பட்ட வளம். அதை புத்திசாலித்தனமாக பயன்படுத்துங்கள். அதை எதிர்மறை நபர்களுக்கு உணவளிக்காதீர்கள். உங்கள் தோட்டம் அழகாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்க வேண்டுமென்றால் நீங்கள் களைகளை பிடுங்கி எறிய வேண்டும். உங்கள் மனமும் ஒரு தோட்டம் போன்றது. இறுதியாக, உங்கள் சொந்த மனநிலையை வலுப்படுத்துங்கள். நேர்மறையான, லட்சியம் நிறைந்த, உங்களை ஆதரிக்கும் நபர்களுடன் உங்களை சுற்றி வைத்துக் கொள்ளுங்கள். நல்ல புத்தகங்களை படியுங்கள், எழுச்சியூட்டும் பாட்காஸ்ட்களை கேளுங்கள், உங்கள் இலக்குகளில் கவனம் செலுத்துங்கள். உங்கள் உள் உலகம் வலுவாகவும் பிரகாசமாகவும் இருக்கும்போது வெளிப்புற இருள் உங்களை அதிகம் பாதிக்காது. ஒரு ஸ்டோயிக்கின் குறிக்கோள் வெளிப்புற உலகத்தை கட்டுப்படுத்துவது அல்ல, அது சாத்தியமற்றது. மாறாக, வெளிப்புற உலகம் தனது உள் உலகத்தை பாதிக்காமல் இருப்பதை உறுதி செய்வதே ஆகும். உங்கள் மனக்கோட்டையை பாதுகாப்பது உங்கள் மிக முக்கியமான கடமை. அந்த போரில் ஒருபோதும் சரணடையாதீர்கள்.
இன்று நாம் ஏழு உரையாடல் பொறிகளைப் பற்றி பேசினோம். வதந்தி, புகார், அங்கீகாரம் தேடுதல், அற்ப விவாதம், எதிர்கால கவலை, சுய நியாயம் மற்றும் நச்சுத்தன்மையுடன் ஈடுபடுதல். ஆனால் இது ஏழு தனித்தனி விதிகள் அல்ல. இது ஒரு ஒற்றை சக்தி வாய்ந்த தத்துவம். உங்கள் கவனம் உங்கள் சக்தி. உங்கள் வார்த்தைகள் உங்கள் கவனத்தை வழிநடத்துகின்றன. எனவே உங்கள் வார்த்தைகளை கட்டுப்படுத்துவதன் மூலம் உங்கள் கவனத்தை கட்டுப்படுத்துகிறீர்கள். உங்கள் கவனத்தை கட்டுப்படுத்துவதன் மூலம் உங்கள் வாழ்க்கையை நீங்கள் கட்டுப்படுத்துகிறீர்கள். இதுதான் ஸ்டோயிசிசத்தின் சாரம். உங்கள் மன இறையாண்மையை மீட்டெடுப்பது. இந்த அறிவை பெற்ற ஒரு சிலரில் நீங்களும் ஒருவர். இதை அறிவது மட்டும் போதாது, இதை வாழ வேண்டும். இன்று முதல் உங்கள் ஒவ்வொரு உரையாடலையும் கவனியுங்கள். இது எனது சக்தியை அதிகரிக்கிறதா அல்லது குறைக்கிறதா என்று உங்களையே கேட்டுக்கொள்ளுங்கள். இந்த ஒரு கேள்வி உங்கள் வாழ்க்கையை மாற்றும். இந்த அறிவு பயணத்தில் எங்களுடன் இணைந்ததற்கு நன்றி. நீங்கள் மனரீதியாக வலிமையான ஆண்களின் சமூகத்தில் ஒரு பகுதியாக இருக்க விரும்பினால் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் ஐகானை அழுத்துங்கள். அப்போதுதான் எங்களின் அடுத்த வீடியோவை நீங்கள் தவறவிட மாட்டீர்கள். இப்போது நான் உங்களிடம் ஒரு கேள்வியை கேட்கிறேன். இந்த வீடியோவை பார்த்த பிறகு நீங்கள் உடனடியாக நிறுத்தப் போகும் ஒரு உரையாடல் எது? உங்கள் முடிவை கீழே உள்ள கருத்துக்கள் பிரிவில் பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்கள் பயணம் இன்று தொடங்குகிறது.